அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போக வானவில் ஆனந்தம், வாழ்வில் ஓர் ஆனந்தம், வாழ்வே பேரானந்தம் பெண்ணே.
சரி, வணக்கம். சரி, என்ன பேர் உங்கள் ரெண்டு பேருக்கும்?
கெனிஸ்வர் ஆகிறேன்.
சரி, யாருக்கு இன்றைக்கு விசேஷம் நடக்குதுங்க?
அம்மா கிட்ட
அவருக்கு தானே. என்ன அவ கதைக்க மாட்டாவோ?
அது
என்ன யாருக்கு இன்றைக்கு பிறந்த நாள்?
பிறந்த நாள் உங்களுக்கு நான் சொல்லுங்க, உங்களுக்கு தான் பிறந்த நாள்.
யாருக்கு பிறந்த நாள் இன்றைக்கு? நான் கதைக்கிறது விளங்குதோ? என்ன தெரியுது தானே? அங்க போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது, இங்கதான் பார்க்கணுமா? எங்களை இங்க இங்க. சரி, ஆஹ் இன்றைக்கு உங்களுக்கு
வா பாருங்க.
அவ அவ கதைங்க, அவ கதைங்க.
எத்தனையாவது பிறந்த நாள்? சரி, எத்தனையாவது பிறந்த நாள் உங்களுக்கு?
அம்மா எத்தனாவது பிறந்த நாள் சொல்லுங்க.
விளங்குதா? எத்தனையாவது பிறந்த நாள்?
சொல்லுங்க, நிறைய சொல்லுங்க,
அறுபதாவது பிறந்த நாள்.
அறுபதாவது.
நிறைய கதைங்க.
பயமா இருக்கா?
இல்லை, காது
இல்ல. சரி, அது பிரச்சனை இல்லை. ஓகே, இன்றைக்கு அம்மாக்கு அறுபதாவது பிறந்த நாள்னு சொல்லி யாரோ நிறைய பரிசெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஓகேயா? சரி, முதலாவது உங்களுக்கு ஒரு கேக் கொண்டு அனுப்பி இருக்கணும், கொடுப்போமா? சரி,
வாங்க. என்ன
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி ஒரு கேக் கொண்டு வந்திருக்குது. சரி, கொடுத்துருங்க. சரி, தாங்க தாங்க. சரி, அடுத்ததா உங்களுக்காக ஒரு அழகான ரோஸ் பொக்கே ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குங்க, நான் பிறகு சொல்றேன் காரணம் என்னன்னு சொல்லி. சரியா? சரி, ரெண்டு பேருக்கும் கொடுத்துருக்குறாங்க. வைப்போம், ரெண்டு பேரும் நிக்கிறபடியா அப்படி சொல்லுவோம் என்ன நாங்க. சரி, யார் கொடுத்து விட்டுருப்பாங்க இந்த பரிசு எல்லாம்?
யார் கொடுத்து விட்டது?
யார் அனுப்பினது உங்களுக்கு? யார் இதெல்லாம் செய்வாங்க இப்படி?
அம்மா கதைங்க,
யார்?
கதைங்க, கதைங்க.
மகன் கிளின்டன், கொலின்டன்,
மகன் கொலின்டன் எங்க இருக்கிறார்?
பிரான்ஸ்ல.
பிரான்ஸ்ல இருக்கிறார். இல்லையே, அவர்கிட்ட இருந்து வரையில, பிரான்ஸ்ல இருந்து வரையிலையே. இல்லையே. சரி, இன்னொரு பரிசையும் கொடுத்துருவோம் உங்களுக்கு. சரி, அழகா உங்களுக்காக ஒரு பெரிய சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. சரி, அப்படியே கொடுத்துருங்க. இங்க இந்த பிறந்த நாள்ல இந்த இனிப்போட கொண்டாடட்டாம்னு சொல்லி அழகா அனுப்பி வச்சிருக்கிறாங்க. யார் அனுப்பி இருப்பாங்க இப்ப சொல்லுங்க? மகன் இல்ல, பிரான்ஸ்ல இருந்து வேற இல்ல பரிசு.
மரு மருமகள் இல்லாட்டி மருமகனா இருக்கும்.
மருமகள் அல்லது மகன், அப்படியா? மருமகளுக்கு என்ன பேர்?
என்ன என்ன பேரா?
என்ன மருமகள் பேரை மறந்தாச்சு. சரி, இதுக்கு ஒரு குழப்பம் ஒன்று வரப்போகுது. சரி, மருமகள் அல்லது மகன் யாரு? உங்களோட கொலின்டன் வைஃப சொல்றீங்களா?
ஆ,
இல்ல, நான் சொல்லிட்டேனே பிரான்ஸ்ல இருந்து வேற இல்லையேன்னு சொல்லி.
அப்போ ஊர்ல இருந்து
ஊர்ல இருந்தும் வந்திருக்கலாம், வெளியே இருந்தும் வந்திருக்கலாம்.
ஊர்ல இருந்தேன்னா
சரி, அம்மாவோட குரலை ஒருக்கா கேட்போம் பார்த்தா குரலை காட்டுறீங்க இல்லையே.
கதைங்க இருக்கா? கதைங்க இருக்கா?
அதையும்
சரி, என்ன பேர் இப்ப சொல்லுங்க, என்ன பேர் உங்களுக்கு?
இந்த ஆ எனக்கு நம்ம சந்திராண்டு கூப்பிடுவோம்.
ஆ அப்புறம் என்ன வடிவான குரலை, இந்த குரலால கதைக்க வேணுமே வடிவா. நீங்க கதைக்கலைன்னு சொன்னா கவலைப்படுவீங்க இந்த பரிசு அனுப்பினாங்க. சரியா?
சரி சரி.
சரி, சந்தோஷமா இந்த பிறந்த நாள் எல்லாம் செய்யறது? யார் செய்யணும் இந்த பிறந்த நாள் எல்லாம் உங்களுக்கு?
மக்கள் மக்கள்
பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து செய்யணும். சரி, சந்தோஷமா? சரி, பிள்ளைகள் எப்படி பிறந்த நாள் எல்லாம் செய்தா அம்மா அப்பாவுக்கு அதை விட வேற என்ன சந்தோஷம் என்ன? சரி, இப்ப யோசிச்சு சொல்லுங்க, யார் இந்த பரிசெல்லாம் அனுப்பி இருப்பாங்கன்னு.
வராங்க.
அவர் இல்ல, அவர் அனுப்பல. எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
அஞ்சு
அஞ்சு பேர்லயே அவரை மட்டும் சொல்றீங்க. இப்ப இங்க நிக்கிறார்கள் எல்லாம் சேர்ந்து செஞ்சிருந்தா, ஆஹ் இந்த நாலு பேரும் ஒருவேளை சேர்ந்து செஞ்சிருந்தா நீங்க அவரை மட்டும் சொல்றீங்கன்னு எல்லாரும் குழம்ப போறாங்க.
இங்க இங்க நாலு பேர் நிற்கணும்.
ஏன் இவே செய்ய மாட்டினமோ?
என்ன செய்ய நிறைய செய்யணும், அவன் செய்யலாம்.
அவன் செய்வி நம்ம இப்ப ஒரு சாட்டுக்கு சொல்லுவோம்னு சொல்ற மாதிரி கிடக்கணும்.
இல்லை இல்லை இல்லை, அது நிறைய எல்லாரும் கொடுப்பாங்க. இருந்தது எல்லாரும்
எல்லாரும் உடுப்பு வாங்கி தந்தது. அப்ப எல்லாரும் மாறி மாறி செய்யணும் அம்மாக்கும் அப்பாக்கும். சரி, இன்றைக்கு நீங்க சொல்றாக்கள் அனுப்பல பிரான்ஸ்ல இருந்து. வேற யாராவது சொந்த பந்தம்?
அது நாலு பேர் அஞ்சு பேர்
வேற யாரும் இல்ல. யாராவது சொன்னவையா அல்லது இப்படி ஆக்கள் வருவாங்க வந்து கேட்பாங்க, கேட்டா இந்த பேர் தான் சொல்ல வேணும், ஆஹ் யாரோ வரையணும் வந்து.
அப்படி ஒன்றும் செகண்ட் இல்லை. இப்போ சொன்னாங்க வர்றாங்கன்னு. அது வேறு மேலே சொன்னாங்க, அங்கேருந்து வராங்க, அஞ்சு பேர்லேருந்து வராங்கன்னு சொன்னாங்க. எனக்கு நான் சொல்லி வச்சிருக்கிறான்.
சரி, அப்ப உங்களுக்கு இன்றைக்கு இந்த பரிசெல்லாம் சர்ப்ரைஸா கொடுக்கணும்னு சொல்லி ஆசையா அனுப்பி இருக்கணும். ஆஹ் உங்களோட சந்தோஷத்தை பார்க்கணும் இந்த பிறந்த நாள்ல. தாங்கள் இந்த பிறந்த நாளுக்கு வர முடியல, தங்களால கலந்து கொள்ள முடியாட்டிக்கும் தங்களோட பரிசுகளை தாங்கள் பக்கத்துல நிக்கிற மாதிரி உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு அனுப்பியிருக்கிறோம். சரி, இன்னொரு பரிசும் இருக்குது, அதை பார்த்தா யாருன்னு கண்டுபிடிச்சிடுவீங்க. கொடுப்போம், ஆனா பிறகு சொல்லுவோம் என்ன. சரி, அப்படியே தூக்கி பிடிங்க, இருக்கா தூக்கி காட்டுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. சரி, ஹாப்பி சிக்ஸ்டியத் பர்த்டே அம்மா அப்பான்னு வந்திருக்குது. சரியா? சரி, அம்மாவுக்கு தானே இன்றைக்கு பர்த்டே, அப்பாவுக்கு இல்லையே?
முடிஞ்சு
அப்பாவுக்கு முடிஞ்சது தெரியும். சரி, அப்ப அம்மாவுக்கு செய்யக்குள்ள அப்பாவுக்கும் சேர்த்து ஆஹ் நாங்கள் இதெல்லாம் அனுப்பணும்னு சொல்லி அதுல போட்டோவும் இருக்குது. யார் அதுல இருக்கிறது? கீழே இருக்கிறது
கொஞ்சம்
மகன் கொலின்சன் சுஜானா. ஆனா மகன் அனுப்பல இந்த முறை, அவன் அனுப்பிடுவா. சரி, உங்களுடைய மருமகள் தான் உங்களுக்கு இந்த பரிசுகளை கொடுக்க வேணும். ஆஹ் மாமனார் மாமியார்ன்றதையும் தாண்டி அம்மா அப்பாவுக்கு ஈடான ஆக்களுக்கு நான் இந்த பரிசுகளை அனுப்பணும்னு சொல்லி ஆசையா அனுப்பி இருக்கிறா மருமகள். எல்லாமே பார்த்து பார்த்து அதை கொடுக்கணும் இதை கொடுக்கணும்னு சொல்லி சொல்லி செஞ்சிருக்கிறா. மகனும் சேர்ந்து அனுப்பி இருக்கிறா. கூடுதலா மருமகள்லாம் இதை விருப்பப்பட்டு செய்யணும்னு வெளிக்கிட்டு இருக்கிறா, ஆசைப்பட்டிருக்கிறா. சரியா? சந்தோஷமா? சரியா? என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய மகனுக்கும் மருமகளுக்கும்? இந்த பரிசு அனுப்பினதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
இன்னும் சொல்றேன், அது வயசு வேண்டி இல்லை, அவர் தான் செய்கிறேன் எல்லாம் கூடுதல்.
அப்ப அதால சொல்ல வேண்டிய தேவை இல்லை, என்ன சொல்லணுமெண்டே இல்லை. சந்தோஷமா உங்களுக்கு?
எல்லாத்துக்கும் ஓ என்னது சொல்றது, எல்லா எல்லாம்
சரி அம்மா, என்ன சொல்ல போறீங்க மகனுக்கும் மருமகளுக்கும் இந்த பரிசு அனுப்பினதுக்கு? என்ன சொல்ல போறீங்க?
என்ன சொல்ல போறீங்க அனுப்பினதுக்கு? நன்றி சொல்லுங்க.
சரி, நன்றி என்று சொல்லி இருக்கிறீங்க. ஆள் கொஞ்சம் புதுசா நாங்களும் இருக்கிறதால யோசிக்கிறா போல கிடக்குது, யாரடா இவன் வந்து நிக்கிறோம்னு சொல்லி. சரி, இப்ப உங்களோட மகன் மருமகளின் சார்பா நாங்க ஒரு பிறந்த நாள் பாட்டு ஒன்று படிச்சு ஆஹ் அவை அனுப்பின கேக்கை வெட்டிடுவோமா? சரி.
கதிரெழுத
Happy birthday
Birthday to you. Happy birthday to you.
happy birthday to you, happy birthday dear அம்மா அப்பா, happy birthday.
Happy birthday, dear Amma, Pa. Happy birthday to you.
தீத்தி விடுங்க, அப்பாக்கும் அவருக்கும் கொடுங்க. சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்குமே. முடிஞ்ச பிறந்த நாள் அப்பாக்கும் அம்மாக்கும் இன்றைய பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள்.
ம் இல்லை லேஞ்சி வச்சு நடத்தல லேஞ்சி லேஞ்சி.
சரி, அப்ப உங்களுடைய மகன் சார்பாக இன்றைக்கு உங்களுக்காக அழகா பரிசுகள் எல்லாம் வந்திருக்குது. அவற்றை கேக் தான் முதலாவதா வெட்டி இன்றைக்கு சாப்பிட்டு இருக்கிறீங்க, அவற்றையும் மருமகளின்டையும். ஸோ நீங்க அவங்கள எப்பவுமே உங்களோட பக்கத்துலயே இருப்பாங்களாம்னு சொல்லி இருக்கிறாங்க. தூரம் இருந்தாலும் பக்கத்துல இருக்கிறதுக்கு சமமாம்னு சொல்லி உங்களை மிஸ் பண்ணி இருக்கிறோம்னு சொல்றாங்க. இந்த நாள்ல பக்கத்துல இல்லையாமன்னு சொல்லி உங்களுக்கு பக்கத்துல எங்களுடைய Love Surprise சார்பாகவும் உங்களுடைய மகன் கொலின்சன் மருமகள் சுஜானா சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு விடைபெறுறோம். நன்றி. Thank you.